ஏட்டி சீத்து, ஏட்டி இந்த வரிசையில தானே கடைசி வீடுன்னு சொன்னாவோ? ஆமாட்டி மீனாட்சி, ஆனா எந்த வீடுன்னு தெரியலையே. காலையில இருந்து வீடு வீடா ஏறி இறங்குனதான் மிச்சம். ஏட்டி வளா, ஏட்டி இந்த வரிசையில இன்னும் நாற்பது வீடு இருக்கு. ஆமா, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடக்கணும். ஏ ஆண்டவரே, என் பேரன் என்னென்ன கஷ்டம்லாம் படுதானோ. இந்த தெருவுல தண்ணியும் வராது, கடைகளும் இல்லை. அவன் எப்படிலாம் கஷ்டப்படுதானோ தெரியலையே. ஏட்டி நடந்தது நடந்து போச்சு. பிறவு கஷ்டப்படுதான் இஷ்டப்படுதான்ட்டு என்ன தொளறிட்டு இருக்கா. அவன் வாழ்க்கை என்னமோ அவன் பார்த்துக்கிடுவான் டி.
ஆச்சி வர சொன்னீங்களாமே.
ஏ அம்மா பெரிய மனுஷி, ஏட்டி ஒன்னே ஏவ வர சொன்னது? நான் மல்லியை தம்பி வர சொன்னேன். ஆச்சி, இது முக்கியமான விஷயமா? கையில தாம்பளத்தோட்டோட கிளம்பிட்டியலே. ஏட்டி மல்லி, அதான் உனக்கு விஷயம் தெரியும்லாட்டி, நம்ம முத்துப்பாண்டி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாம்லாட்டி. ஏட்டி ஏட்டி சீத்து, நீ பயப்படாத. மல்லி ரொம்ப நல்லவதான், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டா. நம்ம வீட்டு பிள்ளை, என் பிள்ளை மாதிரி டி. ஆமாச்சி தெரியும், கேள்விப்பட்டேன். அதுக்கு தான் டி, ஆடி மாசம் வர நடந்துட்டு இருக்குதுல்ல, அதான் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிச்சு வைக்கலாம்னு தான் பொண்ணை கூப்பிடுறதுக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஆச்சி, அதுக்கு நான் எதுக்கு, பெரியவிய தானே போனோம். ஏட்டி கூறு கட்டவளே, ஏட்டி நாங்களாம் இப்ப மாப்பிள்ளை வீட்டு சைடு வாக்குல வாரோம். நீ அந்த பிள்ளைக்கு அக்கா முறையை எடுத்துக்க. ஐயோ ஆச்சி, ஏட்டி அந்த பிள்ளைக்கு வேற யாருமே இல்லைன்னு அந்த பையன் அன்னைக்கு சொன்னான். ஆமா, என்ப நீ தான் அவளுக்கு ஒரு அக்கா முறையில இருந்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு. ஆ சரிங்க ஆச்சி. சரி டி வாங்க, பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு பொண்ணை மட்டும் கூட்டிட்டு வந்துருவோம் டி. மீனாட்சி, என்ன சீத்து? ஏட்டி பிள்ளைய கூட்டிட்டு வந்து யார் வீட்டில் டீ வைக்கிறது? என்ன சீத்து இப்படி கேட்டுவிட்ட? ஏட்டி இவ்வளவு ஏற்பாடு தெரிஞ்சு எனக்கு அது ஏற்பாடு பண்ண தெரியாதா? ஏன் வீடு அவ்வளவு பெரிய வீடு சும்மா தானே டீ இருக்கு. ஒரு மாசம் வச்சு பார்த்துக்கிட மாட்டேனா? என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிடுவோம் டீ உன் மருமவளை. நீ ஏதோ கவலைப்படாம இரு. ஏட்டி இதுக்கெல்லாம் நான் உனக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. அடக்கிருக்கி. ஏட்டி எது கழுவுதா? இல்லட்டி இதெல்லாம் என் மாவா தான் செஞ்சிருக்கணும். ஆனா அவ பிடிவாத காரி, வரமாட்டேன்னு சொல்லிட்டா. வீட்டுக்கும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. நான் எங்க கொண்டு வைப்பேன்னு அந்த பிள்ளையை யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் டி. நல்ல வேளை கடவுள் மாதிரி வந்து எனக்கு கை கொடுக்க பத்தியா. ஐயோ சீதாலட்சுமி ஆச்சி அழாதியே. இனி அவ எங்க வீட்டு பிள்ளை மாதிரி ஆச்சி கைக்குள்ள வந்துட்டா என்னைய பாதுகாப்பா தான் இருப்பா பாருங்க. நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? அவ கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருந்து அவ பக்கத்துலேயே இருந்து பாத்துக்கிட்டோம். நீங்க எந்த கவலையும் படாதீங்க. ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்குலாம் நான் என்ன கை மாறு செய்ய போறேன்னு தெரியல. இவ ஒருத்தி வந்ததுல இருந்து கை மாறு விளக்கு மாறுன்னுட்டு ஏட்டி சத்த கட்ட மெயிறு. மொத பிள்ளைகள போய் பாப்போம் வா. ஏட்டி இந்த வரிசையில தான் கடைசி வீடு நாவோ, போய் பாப்போம் வாங்க. ஏட்டி சீத்தலட்சுமி, உன் மருமவா பரவாயில்லையே, காலையிலேயே முடிச்சு கோலம் போட்டிருக்கா, துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கா, நல்ல பிள்ளையா தான் இருப்பா பிள்ளையே. பிறகு முத்துப்பாண்டி செலெக்ஷன்னா சும்மாயா? ஏட்டி என்ன தயங்கி தயங்கி நிக்கா, கூப்பிடு. ஐயா முத்துப்பாண்டி, ஐயா ஐயா முத்துப்பாண்டி.
அம்மாச்சி, ஏன் அம்மாச்சி வெளியே நின்னுட்டா? உள்ளவா. மீனாட்சி பாட்டி, இக்க எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ வாரையா வாரம். ஐயா முத்துப்பாண்டி நல்லா இருக்கியா?
ஏன் அம்மாச்சி அழுகுறா? நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பார்த்தாலே தெரியலையா உனக்கு?
நல்லா சொல்லையா. ஆமா, எப்ப பார்த்தாலும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு பிள்ளை வாழறதுக்கு தானே வந்திருக்கு, சும்மா சும்மா அழுதுட்டே இருந்தா நல்லாயா இருக்கு.
அம்மாச்சி, அம்மா வரலையா?
அவ ஒரு பிடிவாதக்காரின்னு உனக்கு தெரியும்ல ஐயா, வரமாட்டேன்னு சொல்லிட்டா பாத்துக்க.
பரவாயில்ல விடுங்க அம்மாச்சி, அம்மா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிருவாவோ.
ஏட்டி நீ தம்பி அவனுக்கு ஆறுதல் சொல்லணும், அவன் உனக்கு சொல்லிட்டு இருக்கான் பாரு. ஐயா ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு பத்தியா, அதான் உன்னையும் பிள்ளையும் பிரிச்சு வைக்கலாம்னு வந்தோம்.
என்ன அம்மாச்சி சொல்ற?
ஐயா இது காலங்காலமா நடக்கிறது தானே, ஆடி மாசம் புது பொண்ணும் புது மாப்பிள்ளையும் ஒன்னா இருக்க கூடாதுல்ல, அதான் பொண்ணை பிரிச்சு கூட்டு போலான்னு வந்தோம். ஏட்டி எல்லாத்தையும் வெளியே நின்று பேசிட்டா பிறகு வீட்டுக்குள்ள போய் என்னத்த பேசுறது?
அம்மாச்சி, அல்லியே பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன்?
ஐயா முத்துப்பாண்டி மத்ததெல்லாம் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கிடுவோம் வா.
ஆ, எல்லாரும் உள்ள வாங்கக்கா, உள்ள வாங்க. அல்லி, யார் வந்திருக்கான்னு பாரு.
என்ன மக்களே எல்லாரும் எப்படி இருக்கியோ? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்ம கமெண்ட் படிக்க நாலு. சரி கமெண்ட் மட்டும் படிச்சு விட்டா ஒரு மாதிரி இருக்குமென்ட்டு சின்னதாக ஒரு எபிசோடு போட்டாச்சு. ஆச்சி வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுது என்ன கதையை, நல்லா தெளிவாக கேட்டுடுங்க. ஆமாம், அப்புறம் கமெண்டில் ஆச்சி எனக்கு கதை புரியலை ஒன்றும் புரியலைன்னு சொல்லப்படாது சரியா? இந்த இருக்கா பத்தியலா, இவ பேரு மல்லி. நம்ம எப்பயும் சாதாரண கதை போடுவோம் பத்தியலா, அந்த கதையில வர்றவா ஹோட்டலில் வருவல்ல, ஹோட்டல் கதையில அவ தான் இவ மல்லி சரியா? அப்புறம் இந்த இருக்கா பத்தியலா, இவ பேரு புஷ்பா. அதான் இப்போ ஒரு திடீர்னு ஒரு குழப்பம் வந்துச்சே, முருகேசன் குழப்பம். ஆமாம், நம்ம ஊருக்கு முருகேசனை தேடி புதுசாக வந்திருக்க பிள்ளை, வயசு இருபத்தி ரெண்டு சரியா? அதையும் இதையும் போட்டு குழப்பிக்கிடாதியோ. இவ பேரு புஷ்பா, பூஞ்சோலை புஷ்பா. அப்புறம் இந்த இருக்கா பத்தியில இந்த பிள்ளை, இந்த பிள்ளை வந்து நம்ம முத்துப்பாண்டி புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காம்ல, ஆ அல்லி, இவ பேரு அல்லி சரியா? இப்போ வந்து கதையை தெளிவாக சொல்லிடுறேன். ஆமாம், ஹோட்டலில் சோறு பொங்குற கதை வேற, அது மல்லியோடது. அதுக்கப்புறம் முருகேசனை தேடுற கதை வேற, அது புஷ்பாவோடது. அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி கல்யாணம் முடிச்சுட்டு வந்த பிள்ளை வேற, அவ அல்லி. ஆமாம், மூணு கதையாக ஓடுது சரியா? இப்போ வந்து நம்ம முத்துப்பாண்டி கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாம்ல அல்லி, அவியலுக்கு ஒரு டைட்டில் வைக்கணும். ஆமாம், நான் வந்து தங்கமான புருஷன் வச்சேன். அது வந்து ஏற்கனவே ஒரு சேனலில் வச்சிருந்துருக்காவோ, நான் அதை கவனிக்கலை சரியா? அதுக்குள்ளே நீங்கள் கதையை சுடுதியோ தலைப்பை சுட்டுட்டியோ அப்படி இப்படின்ட்டு கமெண்ட் அள்ளி வீசாதியோ. ஆ சரியா? நான் இப்போ அந்த டைட்டிலை போடலை. உங்களுக்கு யாருக்காவது நல்ல டைட்டில் தோணுச்சுன்னா அவிய ரெண்டு பேருக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் போடுங்க கமெண்டில் சரியா? முத்துப்பாண்டி அல்லி இவ ரெண்டு பேருக்கும் தகுந்த மாதிரி ஒரு தலைப்பு போட்டு விடுங்க. சரி, இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை கமெண்ட் படிக்க ஆரம்பிச்சிருவோமா? வாங்க கமெண்ட்டுக்குள்ளே போகலாம். சரி, கமெண்ட்டை படிச்சிருவோமா? மீரா ஜாஸ்மின் பாலகிருஷ்ணன் பியூலா தூத்துக்குடி. ஏ தூத்துக்குடியா நம்ம மாவட்டம்ல.
அப்புறம் ஆரியமாலா வீடியோ சூப்பர் ஆச்சி ஆட்டின் போட்டுட்டு இருக்காவோ. ஆச்சியே உனக்கு திரும்ப ஆட்டின் போட்டு விடுது என்னம்மா? அடுத்து யாரு? சூப்பர் ஆச்சி பை வேதவர்சன். சுபலக்ஷ்மி நைஸு ஆட்டின் போட்டு விடுதேன் ஆச்சின்னு. அடுத்து யாரு? வீடியோ சூப்பர் ஆச்சி பை சாந்தி. அடுத்து யாரு? அன்புலதா ஆச்சி சூப்பர். எல்லாம் ஆச்சிக்கு தான் கமெண்ட், ஜாலி தான் ஆச்சிக்கு. அடுத்து யாரு? அறிவழகன் நாகராணி. அடுத்து யாரு? கோகிலா வீடியோ சூப்பர் ஆச்சி ஆட்டின் போட்டு விடுது என்னம்மா? வீடியோ கண்டினியூவாக போடுங்க பை பாலா. போட்டுருவோம் ஐயா. அடுத்து யாரு? Veeramani very nice Sunday special. ஆச்சி பேரை மட்டும் படிச்சு விடுது என்னம்மா? யாரும் கோவப்படாதியோ. ஆ சரியா. சஞ்சய் ஃப்ரம் நாமக்கல். மாரியம்மாள். அடுத்து யாரு? கேம்ரேஸ் கேபி பிருந்தா வாசுகி நிசா செல்வம் தமிழ். அடுத்து யாரு? மகிசாலினி மதுரை. அடுத்து யாரு? விஜயலட்சுமி சப்ஸ்கிரைபர் உங்கள் பாட்டுக்கு ரசிகை, ரொம்ப நன்றிமா. அடுத்து யாரு? லிங்கேஸ்வரி சென்னை. கவிதா மோகன் டிகேஎம் சூப்பர். அடுத்து யாரு? New subscriber video super from Courtallam Pavithra. ஏ குற்றாலமா, நல்ல குழு குழுல இருப்பியோ. அடுத்து யாரு? சபித்ரா மதுரை. அதுக்கப்புறம் யாரு? கௌதமி சூப்பர், நல்லா இருக்காச்சு. இந்த கதையை நான் பார்ப்பேன், விடாமல் பார்ப்பேன். எங்கள் பேரை வாசிங்க, எங்கள் ஊர் மானாமதுரை. அதுக்கப்புறம் யாரு? அமுதா. அதுக்கப்புறம் யாரு? உங் எங்களுக்கு குறுமுகிலன் உங்கள் வீடியோ தான் பாப்பா ஆச்சி. ஏ குட்டி பையன் வீடியோ பாப்பானா? சரி சரி. ஆச்சி I am Afra from Sri Lanka. A Sri Lanka வரைக்கும் நம்ம வீடியோ போகுதா? பரவாயில்லையே. அடுத்து யாரு? காளிதாஸ் கார்த்திகா. அதுக்கப்புறம் யாரு? I like your videos a lot Aachi and my name Abhinaya. Abhinaya ரொம்ப தேங்க்ஸ்மா. அடுத்து யாரு? ரேவதி பவித்ரா மன்னார்குடி. பவித்ரா நேம் சொல்லுங்க ஆச்சி. அதுக்கப்புறம் யாரு? வைரமணி வீரமுத்து விஜயராகவன் அவரைக்காடு. அடுத்து யாரு? திலகா. அப்புறம் யாரு? வைத்திலிங்கம் ஆட்டின் போட்டுட்ருக்காவோ. ஆச்சி திரும்ப ஆட்டின் போட்டு விடுறேன் என்னய்யா? ஆச்சி என் நேம் டயானா ஃப்ரம் மலேசியா. உங்கள் சேனல் நியூ சப்ஸ்கிரைபர். ஏன் மலேசியா வரைய பார்க்கிறீங்களா? சரி சரி, ரொம்ப நன்றிம்மா. அடுத்து யாரு? ஹசீனா சரவணன் மதுரை. அப்புறம் ராஜேஸ்வரி செந்தில்குமார், கவிநிலவு லக்ஷ்மி பரி, அப்புறம் சந்தியா தி தியா. ஆச்சி என் பெயரை சொன்னதுக்கு நன்றி. நான் கொடைக்கானல். பரவாயில்லையே, கொடைக்கானல் வரைக்கும் நம்ம வீடியோ போகுது. அடுத்து யாரு? நிர்மலா ட்ரெஸ் மாற்றி மாற்றி போடுங்க ஆச்சி, நல்லா இருக்கு. சரிம்மா சரி சரி. அதுக்கப்புறம் ஒரு யூசர் கமெண்ட் பண்ணியிருக்காவோ. அடுத்து யாரு? சித்ரா. அதுக்கப்புறம் பிரியா கோவில்பட்டி, சிவகுமார், தனலட்சுமி, மாரியாயி, தங்கவேல், கீர்த்தி, ஆனந்த், தேவிகா, புஷ்பா, மகாலட்சுமி, பானுப்பிரியா. எல்லாருக்கும் ஆச்சி ஒரு ஹாய் கமெண்ட்டில் ஆட்டின் போட்டு விடுது என்னய்யா. அதுக்கப்புறம் யாரு? ரெஜினா மேரி. அதுக்கப்புறம் அம்மு கோவில்பட்டி, மணி அமுதா, எங்கள் ஊர் திருச்செந்தூர். போடு, ஆச்சிக்கும் திருச்செந்தூர் தானே.
அதுக்கப்புறம் யார்? ரஞ்சித்து, சாந்தி. நேம் மென்ஷன் பண்ணுங்க டுமாரோ வீடியோ. சரிம்மா சரி. ஸ்ரீவல்லிபுதுரா? சரி சரி. அப்புறம் வைத்தி ஹக்கீம் திருச்சி. அப்புறம் யார்? ரேகா, ஜோதி, நிர்மலா, ஐஸ்வர்யா ஆனந்த், ராஜேஷ் மணி, வேல், பிரியங்கா, மஞ்சுளா, உமாபதி, ஜமிமா பானு, பைரோஸ் பானு. அடுத்து யார்? கனி. அடுத்து யார்? பானுபிரியா, பத்ரி, லோகு, இதழ். அப்புறம் யார்? ஆச்சி, என் பேர் நிஷா. உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என் பேரை சொல்லுங்கள். ஆ ஹாய் நிஷா. அப்புறம் யார்? முத்துவேல். அதுக்கப்புறம் ஜாக் ஜெபின், பர்மிளா தேவி. அப்புறம் நமக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ஆமாம், A T S no baby please pray for me Pavithra Vijay Prasad. Pavithra and Vijay Prasad. ஆச்சி மனசார சொல்லுது. ஆமாம், நானும் ரெண்டு பிள்ளைகளை வளர்த்துருக்கேன் பெத்து. ஆமாம், உனக்கு நல்ல வள வளன்னு பிள்ளைகள் பிறக்குமா, கவலைப்படாமல் இரு சரியா? அடுத்து யார்? பிரியா, விஜயலட்சுமி. அதுக்கப்புறம் பிரியா வினோத், கேமிஸ் கேபி சென்னை. அதுக்கப்புறம் சக்தி, my name மெத்த மெகத்தாஜா. ஏ என்ன பேர்? தமிழில் கமெண்ட் பண்ணி விடுங்க என்ன. அடுத்து யார்? மௌனிஷ், விகேஷ். அதுக்கப்புறம் சாங் சூப்பர் ஆச்சி, ரொம்ப தேங்க்ஸ்மா. முருகன் திருப்பூர், சங்கீதா திருப்பூர். அடுத்து யார்? பொன்மலர், சந்திரா நாகர்கோவில். அதுக்கப்புறம் யார்? ஆச்சி என்னோட பேரை சொல்லுங்க. செந்தில் காயத்ரி துறைமங்கலம் பெரம்பலூர். அடுத்து யார்? சிவகமணி திண்டுக்கல். அதுக்கப்புறம் யார்? சக்தி, ஸ்டோரி சூப்பர் ஆச்சி பை அம்மு. அதுக்கப்புறம் யார்? ராஜேஸ்வரி, அகல்யா, சங்கர், கோமதி, ஹேமலதா. சரி சரி. அதுக்கப்புறம் ஆச்சி என் கணவர் சபரிமலைக்கு மாலை அணிந்து கொண்டு இருக்கிறார், அதனால் தங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஓ சரிம்மா சரி. ஆ சரி மக்களே, ஆச்சி முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் பேரையும் படிச்சுவிட்டேன். ஆமாம், இன்றைக்கும் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்புன்னு நினைக்கேன். ஆமாம், என் வீட்டுக்காரர் தான் வச்சிட்ருக்காரு. சரி, நான் போய் அவருக்கு ஏதாவது உதவி பண்ணுதேன். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க.